ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளைக்கு ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பஞ்சமி, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வரனால நாளைக்கு ராத்திரியோட நீங்கள் நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கு டைமிங்ஸ் வந்து முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு, இதை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதோட ப்ரொசீஜர் என்னங்கிறது தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நாளைக்கு அருமையான ஒரு நாள், ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேன்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு தொடங்குது. அதுவும் சங்கடகர சதுர்த்தியோட சேர்ந்து வருது. பல நல்ல விஷயங்கள் வந்து நாளைக்கு எல்லாமே சேர்ந்து அடங்கியிருக்கனால இந்த ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேல எப்போவுமே இந்த ஏஞ்சல் நாள்னு சொல்லுவாங்க, அந்த ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களில் பர்டிகுலராக பல விஷயங்கள் ட்ரை பண்ணி நிறைய பேர்த்துக்கு அது சக்ஸஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. அதுவும் பர்டிகுலராக அந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்துட்டு நல்லா அதிக அளவுக்கு இருக்கிற அன்னைக்கு, அந்த மேஜிக் டே அன்னைக்கு நம்ம என்ன கேட்டாலும் வந்துட்டு கன்ஃபார்மாக வந்து நடக்குங்க. இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு இந்த மேஜிக் டேல நம்ம என்ன பண்ணணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நவமூலிகை யாகத்துக்கு நான் தொடர்ந்து கட்டிக்கிட்டே வரேன்க்கா. இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு மேலேயே கட்டிட்டு வரேன்க்கா. எனக்கு நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் இருக்குது.
நன்றி சகோதரி, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன் இயராக வந்து கடவுள் உங்களை காப்பாற்றி பல நல்ல விஷயங்களை உங்களை செஞ்சுருக்காங்க அப்படிங்கும்போது இதற்கு மேலேயும் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறத நம்புங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி காலையில் ஒரு அக்கா வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க கேட்டது என்னென்னா, மூணு பஞ்சமிக்குள்ளே எனக்கு நடக்கணும்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன் ராஜிமா, எனக்கு வந்து கண்டிப்பாக நடந்தே ஆகணும். ஏன்னா அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்காக வேண்டி தான் அந்த சிட்டே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா சிட்டு அது. அவங்க ரிலேட்டிவ் கிட்டே தான் போட்டிருக்காங்க. ஆனால் என்னவோ தெரியல, அவங்களுக்கு குலுக்கல் சிட்டு விழமாட்டேங்குது, மாறி மாறி வேற ஒருத்தவங்களுக்கு விழுகுது. எனக்கு இந்த மூணு பஞ்சமி முடியறக்குள்ளே அது எனக்கே விழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி காலையில் அவங்க சந்தோஷமாக எனக்கு சொல்லியிருந்தாங்க, ராஜிமா எனக்கு விழுந்துருச்சு, அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது பஞ்சமி, எனக்கு பஞ்சமிக்குள்ளே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வேண்டியிருந்தேன். மூணாவது பஞ்சமி முடியறக்குள்ளே எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி பஞ்சமிக்குள்ளே எனக்கு விழுந்துருச்சு. என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் போய் நீ அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும், கையில் பணம் இல்லாதங்காட்டி ஒன்றுமே செய்ய முடியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு மனசே நிறைஞ்சு போச்சுமான்னு காலையில் அவ்வளோ சந்தோஷமாக சொன்னாங்க. எனக்குமே கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ ஒரு கல்யாண விஷயங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? கடவுள் வந்து அவங்களுக்கு துணையாக இருந்திருக்காங்க. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும் எனக்கு. இப்போ வந்து நம்ம சொல்ல போகிற அந்த மெத்தட் வந்துட்டு, இது வந்துட்டு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஓரியன்டான நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுறவங்களுக்கு நிறையாவே தெரியும். என்னென்னா, இது வந்து universe ஓரியன்டான ஒரு விஷயம் பண்ணுறதுங்கிறது ஒரு உணர்வு, இது ஒரு ஃபீல்.
இதுக்கு வந்துட்டு ஒரு லாங்குவேஜ் அப்படின்ற மாதிரிலாம் இதை கொண்டே போக முடியாது. இது ஒரு உணர்வு. உங்கள் மனசு வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரே விஷயத்த ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு ஒரே விஷயம் பிடிவாதமாக நடக்கும் நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்களோ, அது வேணும் வேணும்னு திருப்பி திருப்பி நீங்கள் கேட்குறீங்களோ, அதுவும் எந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில, சந்தோஷமான மனநிலைமையில திருப்பி திருப்பி நீங்கள் கேட்கும் போது அந்த ஃபீல் என்ன பண்ணும், அதாவது நமக்குள்ளே ஒரு மைண்ட் இருக்குது, அது என்ன பண்ணும்னா, இவங்க வந்து திருப்பி திருப்பி அந்த ஒரே விஷயத்த கேட்டுட்டு இருக்காங்க, திருப்பி திருப்பி அது நடக்கும்னு வந்து நம்புகிறாங்க, அப்போ அதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு பல விஷயங்கள் நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்களோ அதை பற்றின ஓரியன்டான நிறைய ஹெல்ப் எல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அந்த விஷயம் நடக்கிறதுக்கான பல விஷயங்கள் உங்கள் கண்ணில் காமிப்பாங்க. ஸோ பிரபஞ்சத்தை நம்பி நம்ம ஒரு விஷயத்த சந்தோஷமாக கேட்கும் போது அது அதோட வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். நிச்சயம் நடக்கும் நடக்கும் நடக்கும்னு திரும்பி திரும்பி சொல்லும் போது அது அவங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும். பாசிட்டிவ், சரிங்களா? அந்த பாசிட்டிவ் என்ன பண்ணும்னா பாசிட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? பாசிட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட தேட ஆரம்பிக்கும். ஸோ universe ஐ வந்துட்டு நம்ப ஆரம்பிச்சிங்கனாலே இந்த உலகமே உங்கள் கையில் வசப்படும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய மேஜிக்ஸை வந்துட்டு இந்த universe வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கும். அதனால தான் எந்த விஷயம் சாதாரண ஒரு முறையை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ட்ரஸ்ட் universe ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த universe ஐ வந்து நம்புங்க. எந்த அளவுக்கு நம்புறீங்களோ நிறைய ஒரு மேஜிக்கை வந்து இந்த universe வந்து பண்ணும். இந்த universe இல் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம என்ன செய்யணும்னா நிறைய universe ஓரியன்டாக நிறைய வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம், நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்துட்டு இந்த வுல்ஃப் மேஜிக் பிஹைண்ட் now இந்த வார்த்தையை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஒரு மேஜிக் வேர்டுன்னு தாங்க சொல்லணும். இது வந்துட்டு இந்த மே இந்த மேஜிக் வேர்டு, இந்த ஸ்விட்ச் வேர்டை நம்ம சொல்லும் போதே நீங்கள் எதை நினச்சி எதுக்காக வேண்டி இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்களோ, உங்கள் மனசில் ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிட்டு தான் நீங்கள் அதை சொல்லணும். சந்தோஷமான மனநிலைமையோட சொல்லணும், அதுதான் மெயின். சொல்லும் போது பல தடங்கல்களை உடைச்செறியும், என்ன நம்ம கேட்குறோமோ அது கிடைக்க வைக்கும், எப்பேற்பட்ட விஷயமும் உங்களுக்கு சாத்தியமாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வுல்ஃப் மேஜிக் பிஹைண்ட் now இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி நாளைக்கு ட்ரிபிள் எயிட் மேஜிக் டேல நம்ம என்ன செய்யணும்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார நினச்சிட்டு ஒரே ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு ப்ளைனான வெள்ளை பேப்பர், ஒரு க்ரீன் பென், இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா சொல்கிறேன், மனசில் என்ன வேணுமோ அதை நினச்சிக்கோங்க. அது கிடைச்சிரும், அது கிடைச்சிருச்சு, கிடைச்சா உங்கள் மனசு எவ்வளோ சந்தோஷப்படுமோ அந்த மனசுக்குள்ளே நீங்கள் போங்க. அதாவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டுக்குள்ளே நீங்கள் போங்க. உங்கள் கனவு உலகத்தில் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேனோ அது எல்லாமே இப்போ கண்ணு முன்னாடி இருக்கே, அது எல்லாமே எனக்கு நடந்துருச்சேங்கிற அந்த ஃபீலோட நீங்கள் அந்த வார்த்தைகளை வந்து எழுத ஆரம்பிக்கணும். என்ன வார்த்தைகள்னா, வுல்ஃப் மேஜிக் பிகின் now, இதை வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். இந்த வார்த்தையை நீங்கள் அந்த எழுதும் போது அந்த பேப்பரில் முதல்ல இந்த வார்த்தையை எழுதணும். வுல்ஃப் மேஜிக் பிகின் now இந்த வார்த்தையை முதல்ல எழுதி, இப்போ உங்களுக்கு பேப்பரில் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த வார்த்தையை எழுதுங்க, வுல்ஃப் மேஜிக் பிகின் now இந்த வார்த்தையை எழுதி ட்ரிபிள் எயிட் அந்த நம்பரை எழுதி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த கோரிக்கை எழுதுங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்சம் கிடைச்சதுக்கு நன்றின்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. அது கிடைச்சிருச்சு, அதுக்கு நன்றின்னு சொல்லி எழுதலாம். அல்லது அது கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமாக நீங்கள் எழுதலாம். வேலை கிடைக்கணுமா, வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எழுதுங்க. பணம் கிடைக்கணுமா, பணம் கிடைச்சிருச்சுன்னு எழுதுங்க. கல்யாணம் ஆகணுமா, கல்யாணம் நடந்துருச்சுன்னு எழுதுங்க. கல்யாணம் நடந்ததற்கு நன்றின்னு சொல்லி எழுதுங்க. இந்த மாதிரி எது கிடைக்கணுமோ அது கிடைச்சிருச்சுன்னு சொல்லி எழுதுங்க. அதுவும் வெறும் எட்டு முறை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். ஏன்னா நாளைக்கு மேஜிக் டே இல்லையா? எட்டாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாமே சேர்த்துனீங்கன்னா எட்டுங்கிற வார்த்தை உங்களுக்கு கிடைக்கும். எட்டு அந்த ட்ரிபிள் மேஜிக் டே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற அந்த மேஜிக் டே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். ஸோ வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா காலையில் எட்டு மணிக்கு நீங்கள் எழுதலாம், எட்டு எட்டுக்கு நீங்கள் எழுதலாம், சரிங்களா? இல்லைன்னா ராத்திரி எட்டு மணிக்கு எழுதலாம். இதெல்லாம் இல்லைன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளேயாச்சும் இந்த மேஜிக் டேல நீங்கள் நினைக்கிற விஷயத்த நீங்கள் எழுதி வைக்கலாம். ஸோ நாங்கள் நாளைக்கு வந்து முழுசாக ட்ரிபிள் எயிட் மேஜிக் டே இருக்கனால இந்த பிரபஞ்சம் வந்து ஃபுல்லாக செம்ம பவரில் இருக்குங்க. ஸோ நம்ம கேட்குற எல்லா விஷயங்களும் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இது வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயந்தான் எழுதணுமா, இல்லை ரெண்டு மூணு விஷயங்களை எழுதி வைக்கலாமா, தனித்தனியாக எழுதி வைக்கலாமா, இப்படியெல்லாம் டவுட் வரும். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்கள் இதை எழுதலாம். எவ்வளோ பேப்பர்ஸில் வேணாலும் நீங்கள் தனித்தனியாக எழுதலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரீசன், அதாவது நான் சொன்ன மாதிரி வுல்ஃப் மேஜிக் பிகின்னு அந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. அந்த வார்த்தையை ஒரே ஒரு தடவை எழுதுனா போதும். ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற அந்த நம்பரை எழுதிட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு ரீசன் நீங்கள் எழுதலாம், இல்லைன்னா ரெண்டு மூணு ரீசன் கூட சேர்த்து எழுதலாம். எனக்கு பணம் கிடச்சிருச்சு, கல்யாணமும் நடந்துருச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு, இப்படி நீங்கள் ரெண்டு மூணு ரீசன் கூட சேர்த்து எழுதலாம். எட்டே எட்டு முறை நீங்கள் எழுதுனா போதும், சரிங்களா? பயங்கர பவர்ஃபுல்லான விஷயங்க. நான் சொல்ல முடியாது, என்ன இது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு ஒரே நாளில் கூட ரிசல்ட் கிடைக்கும். சிலருக்கு நீங்கள் அந்த எட்டு மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் காமிக்கும். இப்படி ஏகப்பட்ட விஷயம் வந்துட்டு இந்த மேஜிக் டே வந்து செஞ்சு காமிக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா உங்கள் நம்பிக்கைக்கு ஒரு பவர் இருக்குங்க. நான் தான் சொல்கிறேனே, இந்த உணர்வு மனசு சம்மந்தப்பட்ட ஒரு உணர்வு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்க, எந்த அளவுக்கு அதை நீங்கள் உணர்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் உங்களோட அதை கனெக்ட் ஆகி உங்களோட அவங்களும் கைகோர்த்து அந்த விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் உங்கள் மனசை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் சந்தோஷத்தோட ஒரு விஷயத்த கேளுங்க. யாருக்கிட்ட கேட்கறனாலும் நம்பிக்கையோட கேளுங்க. அதுதான் நமக்கு தேவை. இப்படி எழுதி வச்ச அந்த பேப்பர்ஸை உங்களுக்கு தேவைப்பட்டால் அது உங்கள் கையிலே நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது பேப்பர் எடைக்கு போடும்போது நீங்கள் போட்டுக்கலாம். ஜஸ்ட் சிம்பிளான ஒரு விஷயந்தான். நாளைக்கு நாள் முடியறக்குள்ளே இதை செஞ்சு முடிங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.